கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து பராமரித்து வருவதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். ஏனெனில் நீங்களும் நானும் மண்ணினாலே படைக்கப்பட்ட ஒரு சரீரம். ஆதாம் ஏவாளை மண்ணினாலே ஆண்டவர் படைத்தார். அந்த மண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விசேஷித்த அவருடைய ஆவியை ஊதினார். அதான் விசேஷித்த பொக்கிஷம். மண்ணுக்குள்ளே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அந்த மண்பாண்டத்துக்குள்ளே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவானான். ஆம், அப்படி இருக்கிற இந்த மண்பாண்டத்துக்குள்ளே விலையேற பெற்ற பொக்கிஷம். 6வது வசனத்தில் இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். நம்முடைய இருதயங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிரகாசமுள்ளவராக இருக்கிறார். மகிமையின் பிரகாசமாய் இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஜெர்மனியில் வியன்ஸ்பர்க் என்கின்ற ஒரு நகரத்தை எதிரிகள் சூழ்ந்து கொண்டார்கள். சூழ்ந்து கொண்ட பிறகு அந்த எதிரிகள் அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, எல்லா மனைவிமார்களும் குழந்தைகளும் நீங்கள் வெளியில் வந்துடுங்க, உங்கள் புருஷன்மார்கள் மாத்திரம் வெளியில் வரக்கூடாது அப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த மனைவிமார்கள்லாம் சொன்னாங்க, ஒரு கோரிக்கை வச்சாங்க, அதெல்லாம் முடியாது, இந்த பட்டணத்துலேருந்து எங்களுடைய சொந்த பட்டணம், இந்த சொந்த நகரம், இதிலேருந்து விலையேற பெற்ற ஒரு பொருளை நாங்கள் கையில் எடுத்துக்கொள்வது வருவதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள், இல்லாவிட்டால் நாங்கள் யாருமே வர முடியாது அப்படின்னாங்க. அப்போ எதிரிகள் எல்லாம் என்ன சொன்னாங்க, அப்போ நீங்கள் உங்களுடைய விலையேறப்பட்ட அந்த பொருளை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்ன பொழுது அந்தந்த மனைவிமார்கள் தங்களுடைய கணவனை தோளின் மேலே சுமந்து கொண்டு அவர்கள் வெளியிலே வந்தார்கள். அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. அந்த எதிரிகளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இந்த கணவனை தானே நாங்கள் விட்டுட்டு வர சொன்னோம், ஆனால் இவர்கள் கணவனை அவங்கவுங்க அந்த கணவனை சுமந்து கொண்டு வருகிறார்களே என்று சொன்னபோது அவனுக்கு வியப்பாகி ஆச்சரியமாகி விட்டுவிட்டான். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் எதை இழந்தாலும் விலையேறப்பட்ட பொக்கிஷமாகிய அந்த இயேசுவை நாம் ஒரு நாளும் இழக்கக்கூடாது. அதனால் கீழே 8வது வசனத்தில் பார்க்கும்போது, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. இப்படி சோதனைகள் வரும்போதும் பிரச்சனைகள் வரும்போதும் பாடுகள் வரும்போதும் நாம் இயேசுவை சுமந்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தரே ஆவியாக இருக்கிறாரே, அந்த ஆவியானவரை நம்முடைய இருதயத்தில் பெற்றுக்கொண்டிருக்கிறோமா? சோதனைகள் வந்தபோது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அங்கே 16ஆம் அதிகாரத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சிம்சோன் அந்த இச்சையிலே விழுந்தபோது தேவ ஆவியானோர் அவனை விட்டு விலகி போனார். சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனபோது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த அமலேக்கியரை வெட்டி போடு, அவனுக்கு உண்டான ஆடு மாடுகள் முதல் தரத்தை எல்லாம் நீங்கள் அழிச்சு போடுன்னு சொன்னார். இவனோ அந்த ராஜாவையும் அதெல்லாம் முதல் தரமானதெல்லாம் தக்க வைத்து இரண்டாம் தரமானது அசல் கொண்டதுன்னு அசல் கொண்டதையும் அவன் அழித்து போட்டான். தேவனுக்கு கோபம் உண்டாகி அவனை தலைவனாக்கினதற்காக மனசாபப்பட்டார். அவன் கீழ்ப்படியாமல் போனதுனால தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி போயிட்டார். பார்த்தீங்களா? அந்த மண்பாண்டம் சோதனைகள் வரும்போது விலகி போயிடுது. ஜீவ சுவாசத்தை ஊதினாரே, ஆதாம் ஏவாளை விட்டு தேவன் விலகி போய்விட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலவேளையிலே நீங்களும் நானும் எப்பக்கத்திலும் நெருக்கம் வந்தாலும் பாடுகள் உபத்திரம் வந்தாலும் இந்த இயேசு என்கிற மணவாளனாகிய இயேசுவை நாம் இழக்காமல் அவருடைய வருகை வரைக்கும் அவரை பாதுகாத்துக் கொள்வோம். அந்த வியன்ஸ்பர்க் மனைவிமார்கள் எல்லாம் தன்னுடைய கணவனை இழக்காமல் இருந்தது போல நீங்களும் நானும் நம்முடைய வருங்கால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மணவாளனை இழக்காமல் நம்முடைய இருதயத்திலே அந்த கர்த்தருடைய ஆவியானவரே அந்த பொக்கிஷத்தை பெற்றுக்கொண்டு அவர் வரும் வரை அவருடைய வருகையிலே பங்கு கொள்வதற்கு ஆயத்தமாக இருப்போமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. எப்பக்கத்திலும் நெருக்கம் வந்தாலும் பாடுகள் உபத்திரம் வந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை நாங்கள் மறுதலிக்காதபடிக்கு, உம்மை விட்டு எங்களை விட்டு நீங்கள் போய்விடாதபடிக்கு உங்களை பாதுகாத்து கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை தருவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you everybody. Thank you.